மேஷ ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் சம்பள உயர்வு உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். பூர்வீக சொத்திலிருந்து பணவரவு கூட உண்டாகலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் மூலம் பணவரவு ஏற்படும். பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு சகோதரர்களால் நன்மை உண்டாகும். புதன் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கிறார். இதனால் உங்களின் புத்தி கூர்மை அதிகரிக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு பேச்சினாலேயே காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் குழந்தைகளால் மன கஷ்டம் உண்டாகும் என்றாலும் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாது. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் ஆடம்பர செலவுகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு மனதில் சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சனி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் பரம்பரை சொத்திலிருந்து பணவரவு கிடைக்கும். நீண்ட தூர பயணம் இந்த மாதத்தில் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. ராகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உல்லாச பயணம் செல்வீர்கள். கேது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் லாபம் அதிகரிக்கும். மன ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஆக இந்த வைகாசி மாதம் வையத்தில் உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் மாதமாக அமைகிறது.